வழங்கி சிறப்பிப்பவர் மருது பிரதர்ஸ் ஈஸ்வரன் பில்டர் சார்பாக பரிசு தொகை வழங்கி சிறப்பிக்க உள்ளார் பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறோம். Okay right. Blood group Eswaran blood group சார்பாக பரிசுகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு முருகப்பாஞ்சானதை சேர்ந்த ராமு சீர்வை நினைவாக மாயழகு அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் காஞ்சாபுரத்தை சேர்ந்த மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மேலப்பிடாவூரை சேர்ந்த போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 அனைத்து மாடுகளுக்கும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்த மண்ணின் மைந்தர் போஸ் மகேஸ்வரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு மருது பிரதர் ஈஸ்வரன் பிளட் குரூப் சார்பாக பரிசுகள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முருகப்பஞ்சானை சேர்ந்த ராமு சேர்வை மாயழகு அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். காஞ்சாபுரம் பழங்கானத்தம் MK புரத்தை சேர்ந்த குட்டப்பாண்டி சேர்வை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஈஸ்வரன் பிரதர்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவிலே இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக மங்கம்மா துணையோடு காஞ்சாபுரத்தைச் சேர்ந்த MK புரம் குட்டப்பாண்டி சேர்வை குழு வீரர்கள் ஈஸ்வரன் பிரதர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையினா இதுல கால கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை முருகப்பாஞ்சானை சேர்ந்த ராமு சேர்வை மாயழகு அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காஞ்சாபுரம் பழங்கானத்தை சேர்ந்த MK புரம் குட்டப்பாண்டி சேர்வை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு தம்பி டீம் எந்திரியா Marudhu brother Eswaran blood சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. Marudhu brother Eswaran blood bank சார்பாக இந்த மாட்டிற்கு பரிசு தொகையில் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். பரிசு தொகை 5001.
1.
மேலும் மண்ணின் மைந்தர்
மேலும் மைந்தர்
மேலப்பிடாவூரை சேர்ந்த போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேர்ந்த சார்பாக 1
சிவகங்கை மாவட்டம் முருகப்பாஞ்சானை சேர்ந்த ராமு சேர்வை மாயழகு காளை.
மாவட்டம் சேர்ந்த சேர்வை காலை
அந்த காளையை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அண்ணே பச்சைப்பணி அண்ணே உட்காருங்கண்ணே.
தோடு உட்காருங்கண்ணே,
நல்லா PK மீடியாவில் நைட்டை வீட்டில் போய் உட்கார்ந்து போட்டு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட மாடு வரும்.
மாடு வரும்.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் முருகப்பாஞ்சானை சேர்ந்த காளையா காளையர்களா?
மாவட்டம் சேர்ந்த
மாட்டை விட்டுருங்கப்பா.
விட்டுருங்கப்பா,
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க,
பார்த்துப்பா பார்த்துப்பா, மெதுவாப்பா.
மெதுவாப்பா.
தம்பி தம்பி அவசரப்படாத, நீங்க அவசரப்படாத. ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, சும்மா அடிதான் அடிதாப்பு.
அடிதான்
மாட்டை மெதுவாப்பா.
மெதுவாப்பா.
ரைட் தள்ளுங்க.
சொல்லுங்க.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே மிக சிறப்பாக.